இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவி தொட்டியில் கட்டி வைத்தேன். இந்த அன்ன கிளியோடு மெல்லிட விட்டு வைத்தேன். நான் ஆராரோ கண்ணை தாளாட்ட, இன்னும் யாராரு வந்து சீராட்ட. மண்ணில் பூத்த பூ மல்லிய முட்டு பூ மகனுக்கு கொண்டு வந்தேன். இந்த மகனோட அழகுக்கும் மல்லிய பூவுக்கும் மறக்க முடியவில்லை. நான் ஆராரோ கண்ணை தாளாட்ட, இன்னும் யாராரு வந்து சீராட்டம். கோவ பழந்தாரம் கோதட பூதாரம் தூங்கட என் மகனே. நான் வாழ பழந்தாரம் வாதோட பூதாரம் தூங்க பரணையிலே. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டியில் கட்டி வைத்தேன். இந்த அன்னை கிளியோடு மெல்லிட விட்டு வைத்தேன். நான் ஆராரோ கண்ணை தாளாட்ட, இன்னும் யாராரு வந்து பாராட்ட.